நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள்.
அன்புள்ள சுந்தர்ராஜ் சார் அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். இயற்கைக்கு மாறா எதையும் செய்யக்கூடாதுன்னு எல்லாரும் சொல்றாங்க. அதை எல்லாரும் வேண்டாம், ஒரு குறிப்பிட்ட சதம் மக்களாவது கடைபிடிக்கிறாங்களான்னு கேட்டா பதில் இல்லை. நம்ம இந்திய நாட்டை பொறுத்த வரைக்கும் கருமை நிறத்துக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்போம். கருப்புக்கு நகை போட்டு கண்ணால பாருன்னு ஒரு சொலவடை உண்டு கிராமத்துல. தலையில இருக்கிற முடி கூட கருப்பா இருந்தா தான் அழகுன்னு நம்ம மக்கள் கருதுறாங்க. பெண்களுக்கு நிகரா ஆண்களும் தலையில இருக்கிற முடி உதிர்ந்தால் வருத்தப்படுறாங்க. ஆண்கள் எல்லாரும் தலைமுடி வெளுத்துதுன்னா கருப்பு நிறம் சாயம் பூசிக்கிறாங்க. அதே போல வெளிநாட்டு மோகம் கொண்டு தலைமுடிக்கு பல்வேறு நிறங்களை சாயம் பூசுகிற பழக்கமும் ஏற்பட்டிருக்கு. இந்த மாதிரி கலர் கலரா சாயம் பூசிக்கிறது தலைமுடிக்கு மட்டுமல்ல, உடல் நலத்துக்கும் கேடுன்னு ஆயுர்வேத மருத்துவர்கள் சொல்றாங்க. ஏன்? இது எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். எப்படி தெரிஞ்சே வாயில சிகரெட்டு, பீடி, சுருட்டு போன்றவற்றை வச்சு ஊதி ஊதி புகவிட்டு புகவிட்டு தன்னுடலையும் கெடுத்து தான் வாழும் சூழலையும் கெடுத்துக்கிட்டு இருக்காங்களோ, அது போலத்தான் தலைமுடிக்கு சாயம் பூசுறது. சுந்தரராஜ் சார், எக்காரணம் கொண்டும் இயற்கையோடு விளையாட வேண்டாம், ஆரோக்கியத்தை கெடுத்துக் கொள்ள வேண்டாம். தலைமுடி என்பது மூன்று வகையான அடுக்குகளை கொண்டது. இந்த மடிப்புகளை பொறுத்து தான் முடியின் அளவும் நிறமும் மாறுபடும். நடுவில் இருக்கும் அடுக்கில் மெலனின் நிறமி இருக்கு. இந்த மெலனின் நிறமி தான் முடியின் நிறத்துக்கு காரணம். நாம் வாழும் இடத்தை பொறுத்து மெலனின் அளவு மாறுமா. ஆயுர்வேதத்தின்படி ஒரு மனிதனின் நிறத்துக்கு காரணம் பித்தம். வாதம், பித்தம், கபம்னு சொல்லுவாங்க. பித்தத்தின் அளவு அதிகமாகவோ குறைவாகவோ இருப்பதை பொறுத்து தான் கருப்பு, மாநிறம், வெள்ளை நிறம் பெறுகிறார் மனிதன். சிலருக்கு செம்பட்டை அதிகம் இருக்கும். இது இயற்கை செம்பட்டை. ஏன்னா சிலர் செம்பட்டையை உருவாக்கிக்கிறாங்க செயற்கையா. செம்பட்டை அதிகம் இருப்பதற்கும் பித்தம் அதிகமா இருக்கிறது ஒரு காரணம். உடம்புல உஷ்ணத்தை அதிகரிக்கும் உணவுகளை சேர்த்துக்கிறது, வெப்பமயமான இடங்கள்ல வேலை பார்ப்பது, அதிகமா பயணம் போறது, தன்னால் முடியாத இயலாத காரியங்களை வலுக்கட்டாயமா செய்யறதெல்லாம் நமது உடம்புல பித்தத்தை அதிகரிக்க செய்யும். தலையில இருக்கிற முடிய டை அடிக்காம கருமை நிறம் பூசாம அதே கருப்பு நிறத்துல வச்சுக்கணும்னா காமம், குரோதம், கோபம் உள்ளிட்டவை அதிகம் இருக்கக்கூடாது. இரும்பு சத்துள்ள உணவு வகைகளை அதிகம் சாப்பிடணும். உதாரணத்துக்கு பேரிச்சம்பழம். இயற்கையான தலை சாயங்களை பூசிக்கலாம். கடையில விற்கிறதெல்லாம் இயற்கையானது தானான்னு நீங்களே முடிவு பண்ணிக்கங்க சுந்தரராஜ் சார். உங்களுக்கு தெரியாது இல்ல. நெல்லிக்காய், கருவேப்பிலை ஊற வைத்த எண்ணெய தினமும் தலைக்கு தடவலாம். கடுக்காய், தாண்டிக்காய், நெல்லிக்காயை அரைச்சி சாறு எடுத்து தைலம் தயார் பண்ணி அதை தலையில தேய்ச்சிக்கலாம். இப்படி இயற்கையில நமக்கு வேண்டியவை நிறைய இருக்கு. அவற்றை வேண்டாம்னு ஒதுக்குறோம்.
செயற்கை சமாச்சாரங்களுக்கு போறோம், காசு கொடுத்து வம்ப விலைக்கு வாங்குறோம். அப்புறம் அதனால் ஏற்படக்கூடிய விளைவுகளுக்கு நிறைய செலவு செய்யறோம். அந்த பாதிப்புல இருந்து நம்மளால மீண்டு வர முடியாத சூழ்நிலையும் உருவாகுது. தலைக்கு சாயம் போடுறோம், அது சிலருக்கு ஒத்துக்குது, சிலருக்கு ஒத்துக்க மாட்டேங்குது. தலை சாயத்தினால அலர்ஜி ஏற்பட்டுச்சுன்னா வேப்பலைய அரைச்சி உடம்பு முழுக்க தேய்ச்சி குளிச்சா அலர்ஜி எல்லாம் போயிடுங்கிறாங்க. கட்டிகள் இருந்தா கூட சரியாயிடுமா. இயற்கையோடு இயைந்த வாழ்வு சிறந்த வாழ்வு. இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள் கேட்டீர்கள்.